ஓகேங்களா? இப்போ வந்து சூரிய ரேகை அப்படின்னு சொல்லுவாங்க, சுக்கிர விரல்னு சொல்லுவாங்க, சுக்கிர மேடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த ஜாதக கையில நம்ம கிரகங்கள் வந்துச்சு, கையில கிரகங்கள் இல்லை. ஆனா ஜோசியத்துல கிரகங்களை பயன்படுத்தி நான் எதை கூறுகிறேனோ அதே விஷயம் கைக்குள்ள ஒரு இடத்துல சொல்லுது அப்படின்னா அதுக்கு அந்த பேரை வச்சிடுறது.
ஓகே, புரியுது.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப திங்கள் அப்படின்னா இன்னைக்கு தேதி இன்னைக்கு கிழமை திங்கள்னா இன்னைக்கு திங்கள் கிரகத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் கிடையாது.
நான் கால்குலேஷன் பண்ணும்பொழுது அது ஓரா கால்குலேஷன் வரும்பொழுது இன்னைக்கு திங்கள் ஓரை வந்து ஆரம்பிக்கிறனால இன்னைக்கு திங்கள் கிழமைன்னு பேர். அப்படி 24 ஓரை கடந்ததுக்கு அப்புறமா அடுத்த நாள் செவ்வாய் ஓரை வரும். ஆனால் செவ்வாய் இது மாதிரி ஒரு கால்குலேஷனுக்காக கொண்டு வரப்பட்டது அது. இது வந்து என்னன்னா ஒரே சிம்லர். இப்போ வந்து நான் ஒரு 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 ஜாதகத்தில் பார்க்குறேன், அந்த ஜாதகத்தில் இந்த கிரகம் இப்படி இருந்தால் அப்பாவுக்கு பாதிப்படையுதுன்னு சொல்றோம். அப்போ அது என்ன கிரகம் பார்க்குறோம்? சூரியன்.
ஓகே.
அப்போ அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கைரேகையை பார்க்குறோம். ஒரு ஒரு குறிப்பிட்ட கோடு வரும்பொழுது அவனுக்கு அப்பாவுக்கு பிரச்சனையாகுன்றப்ப அந்த கோடுக்கு என்ன பேர் வைக்கலாம்? சூரிய கோடுன்னு பேர் வைக்கலாம்.
சூரிய கூட. ஓகே.
ஈஸி இல்லைங்களா? இப்போ நான் அப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நேராக சூரிய கூட பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். அப்பா கோடுன்னு பேர் வச்சா நல்லா இருக்காது இல்லையா? அப்போ நாங்கள் ஒரே துறையில இருக்கனால சூரியன் அப்படின்றதும் சுக்கிரன் அப்படிங்கிறதும் புதன் அப்படிங்கிறதும் இங்கே என்னெல்லாம் காரகத்தை பயன்படுத்தணுமோ அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து கைரேகைகளை எந்தெந்த இடத்துல அது தெரியுதோ அதுக்கெல்லாம் அந்த பேர் வச்சிடறோம்.